பார்வை எதுல பதிக்கிற? ஹல்லேலூயா. இந்த பார்வை பதிய பதிய எதன் மேல பதியுதோ. அவன் கேட்டோமே ஜெபிக்கும் போது தாவீதினுடைய பார்வைக்கும் மற்றவருடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. மற்ற எல்லாருமே சவுலையும் கோலியாத்தையும் பார்த்தார்கள். ஆனால் தாவீதோ கோலியாத்தையும் கர்த்தரையும் பார்க்கிறான். இந்த பார்வை தான். என் பார்வை எப்படி பதியுதோ அதை பொறுத்து தான் எனக்கு நிற்க முடியுமா நிற்க முடியாது என்பது தீர்மானமாகும். என் பார்வை எதுல பதியுதோ அதை பொறுத்து தான் என் வாழ்க்கையில பலனுண்டாகும். என் பார்வை எதுல பதியுதோ அதை வச்சுதான் என் வாயில துதி வருதா புலம்பல் வருதாங்கிறது தீர்மானமாகும். நான் எதை பார்க்கிறேன்? இதற்கு ஆதாரமாக ஒரு பகுதியை நான் முன்வைத்து ஒரு சில காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நன்றா இந்த வார்த்தைகளை கவனிங்கள். மத்தேயு 14வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தெரிந்த சம்பவம். இதே சம்பவம் மார்க் 6வது அதிகாரத்திலும் இருக்கிறது, யோவான் 6வது அதிகாரத்திலும் இருக்கிறது. இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு சீஷர்களை அக்கறைக்கு போக துரிதப்படுத்துகிறார். இப்பொழுது சீஷர்கள் தானாக புறப்பட்ட பாதை அல்ல இது, கர்த்தரால் அனுப்பப்படுகிற பாதை. கர்த்தர் தான் இந்த பாதையை துவக்கி விட்டார். ஆமை, இந்த வருஷம் நாம துவங்கல, கர்த்தர் தான் துவக்கினார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் தான் நடத்திட்டு இருக்கிறார். இப்ப அவர்களை துவக்கின இந்த பாதை ஆரம்பம் நல்லா இருந்துச்சு. விசுவாசத்தோட புறப்படுறாங்க. நடுக்கடலில் வந்தபோது நமக்கு தெரியும், 24வது வசனம் சொல்லப்படுகிறது, அதற்குள்ளாக படவு நடுக்கடலில் அதுக்குள்ள தேர்ந்துட்டு, நமக்கு இப்பதான் இந்த நியூ இயர் தொடங்குனது மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள அடுத்த நியூ இயருக்குள்ள வேலை நடந்துட்டு இருக்குது இல்ல?
சேர்ந்து
அதற்குள்ளாக படவு நடுக்கடலில் வந்து சேர்ந்து எதிர்காற்றா இருந்ததினால் அலைகளினால் அலைவுபட தொடங்கிச்சு. மார்க் 6:48 சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். ஆமென். புறப்படும் போது நல்லா தான் புறப்பட்டோம். புறப்படும் போது இந்த வருஷம் துவங்கும் போது நல்லா தான் துவங்கிச்சு. ஆனா பாதியில வரும்போது இப்போ எதிர்பாராத ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை சீஷர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பைபிள் சொல்லுது, தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுறாங்க. அதாவது எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்கறாங்க, எப்படியாவது இதை கடந்து போயிடலாம், எப்படியாவது இந்த வருஷத்துல இந்த காரியத்தை சாதிச்சலாம், ட்ரை பண்ணி பார்க்கறாங்க, பட் முடியல. இதை பார்த்தபோது இயேசு கடலின் மேல் நடந்து வந்தார். நாம இந்த பகுதிக்குள் சொல்லுவதற்கு முன்பாக நான் எழுதின ஒரு வார்த்தை, ஆண்டவர் எழுத வச்ச வார்த்தை இப்படிதான்: அக்கறைக்கு போங்கள் என்று இந்த பிரயாணத்தை துவக்கினது கர்த்தரானால் கொண்டு போய் சேர்க்க என் ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எதுவும் என்னை பாதியில் மூழ்கடிக்க முடியாது. நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எதுவும் என்னை பாதியில் மூழ்கடிக்காது.
என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தேவ சித்தமானால் அவர் என்னை கொண்டு போய் சேர்ப்பார். ஆமென் சொல்லுங்க. துவக்கினவர் அதை முடிக்க வல்லவர். ஆமென். அதனாலதான் இயேசு மலையிலே இருக்காமல் வந்துட்டார். ஏன்னா இந்த பாதையை துவக்கினது கர்த்தர். பாதையை துவக்கினது கர்த்தர். அவர் துவக்கினது அவரானால் அவர் என்னை கொண்டு போய் சேர்ப்பார். அவர் இப்பொழுது பாதையில் வந்து அடைத்துக் கொண்டிருக்கிற அலைகளின் நடுவில் சீஷர்கள் இப்பொழுது தத்தளிக்கிறார்கள். இயேசு இப்பொழுதுதான் வந்து ரெண்டு காரியம் செய்கிறார். ஒன்னு, கண்ணுக்கு தென்படுகிறார். ரெண்டு, அவர் கடந்து போகிறவர் போல காணப்பட்டார். ஏன் வந்தவர் டைரக்டா உடனே படகுல ஏற வேண்டியதானே, கொஞ்சம் அப்படி நடந்துட்டே இருக்கிறார், நடந்துட்டே இருக்கிறார். இயேசு முதல்ல அவர்களுக்கு எதை தான் காண்பி, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பேசல, சீஷர்களேன்னு கூப்பிடல, பேதுருவேன் கூப்பிடல, அந்திரேயாவேன் கூப்பிடல. அவங்க முன்னாடி அவர் நடந்துட்டே இருக்கிறார். கடந்து போகிறவர் போல சும்மா அங்கேயும் நடந்துட்டே இருக்கிறார். வந்தவர் அப்படி போறது போல கண்ணுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பார்த்தது ஆண்டவர் பேசுறதல்ல, ஆண்டவர் நடக்கிறத பார்க்கிறாங்க. ஆமே. அடித்து கொண்டிருக்கிற அலையில இப்ப அவங்க கண்கள் எதை மட்டும் பார்க்குதுன்னா அவர் நடக்கிறத பார்க்குது. ஏன் ஆண்டவரே வந்த உடனே பேசி இருக்க வேண்டியதானே, வந்த உடனே பேதுரு பேரை சொல்லி கூப்பிட்டு இருக்க வேண்டியதானே, வந்த உடனே சீஷர்களே பயப்படாதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அது மட்டும் இல்ல, இப்ப ஆண்டவர் வரும்போதே கடலை அமைதியாக்க முடியுமா முடியாதா? முடியும் இல்ல? கரையில் இருந்த ஆண்டவருக்கு இந்த கடலை அமைதியாக்கிட்டு அப்புறம் நடந்திருக்கலாம். அவர் அமைதியாக்கி விட்டு அல்ல நடந்து வந்தது, அவர் அமைதியாக்காமலே இப்ப நடந்து வந்துட்டு இருக்கிறார். ஆமே. அமைதியாக்கிட்டு வந்திருக்கலாமே, அப்படி செய்யல. அவங்க கண்ணுக்கு முன்னாடி அவர் நடந்துட்டே இருக்கிறார். இப்ப சீஷர்கள் அதை பார்க்கிறார்கள். அதன் அர்த்தம் என்ன? இதுவரை இவங்க எதை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க? அடிக்கிற அலைய பார்க்கிறாங்க, பெருங்காற்றை பார்க்கிறாங்க. இதை பார்த்து அலறி தத்தளித்து கொண்டிருக்கிறவர்கள் இப்ப ஆண்டவர் செய்கிற முதல் ப்ராசஸே அதை பார்த்துட்டு இருக்கிற பார்வையை அவரை பார்க்க வைக்கிறார். ஆமே. அதை பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப அவரை பார்க்கிறாங்க. அவரை பார்க்கும்போது ஆரம்பத்தில் அவர் என்று தெரியல. அப்பொழுதுதான் ஆவேசம் என்று கத்துறாங்க. கத்துனது ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீர்கள், நான் தான்றார். இதை கேட்ட பிறகு அவங்க யாராவது ஒருத்தங்களாவது அலர்னாங்களா? ஏன்னா இப்ப பார்வை அலைக்க மேல இல்ல, பார்வை ஆண்டவர் மேல இருக்கு. என் பார்வை அலைக்க மேல இருந்துச்சுன்னா என் வாய் அலறும். என் பார்வை ஆண்டவர் மேல இருந்துச்சுன்னா அடிக்கிற அலையிலும் நான் அமைதியாய் ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன். பார்வையை திருப்புறார். அலையை பார்த்துட்டு இருந்த சீஷர்கள் இப்பொழுது அவரை பார்க்கிறார்கள்.
அலையை பார்க்கிற சீஷர்கள் இப்பொழுது அவரை பார்க்கிறார். இந்த வருஷத்தின் இறுதியில சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தை ஆவியானவர் சொல்ல ஏவுகிறார். நீ அலையே பார்த்துட்டு இருந்தேனா இந்த வருஷத்தின் முடி உனக்கு வேதனையா இருக்கும். நீ ஆனால் அடிக்கிற அலையில் நீ அவரையே பார்ப்பாயானா இந்த வருஷத்தின் முடி உனக்கு பலனா இருக்கும். இந்த வருஷத்தின் முடி உனக்கு நன்மையா இருக்கும். இந்த வருஷத்தின் முடி உனக்கு நம்பிக்கையா இருக்கும். ஆமே. கர்த்தர் அலையை நிறுத்தி விட்டு அல்ல வந்தது. கர்த்தர் அலையை அமைதியாக்கி விட்டல்ல வந்தது. வந்து அடிக்கிற அலையில தம்மை வெளிப்படுத்துகிறார், தம்மை வெளிப்படுத்துகிறார். தம்மை வெளிப்படுத்தும் போது அவர்கள் அதன் பிறகு அலையை பார்க்கவில்லை, அதன் பிறகு ஆண்டவரை பார்க்கிறார்கள். பார்வை அவர் மேல பதிக்கிறாங்க. பாருங்க, பார்வை அவர் மேல பதிக்கிறாங்க. அதுவரை தண்டு வலிக்கிறதில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அதெல்லாம் விட்டுட்டாங்க. பார்வை அவர் மேல பதிக்க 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 அவங்களுக்குள்ள பலன் உண்டாகி கொண்டிருக்கிறது. பார்வையை பதிச்சதும் பலன் உண்டாகுது. ஹல்லேலூயா. அன்பான சபை, அன்பு சகோதரா, இன்னைக்கு என் பார்வை யார் மேல பதித்து வைத்திருக்கிறேன்? ஆமே, ஒரு வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறேன். பார்வையும் செவியும் அவர் பக்கம் திரும்பினது உண்மையானால் அடிக்கிற அலையும் பெருங்காற்றின் சத்தமும் உங்களை பாதிக்க கர்த்தர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. அவரை பார்க்கிறது வரையிலும் இந்த அலை அவர்களுக்கு பாதிப்பா இருந்துச்சு. ஆனா அவரை பார்த்த பிறகு அவங்களுக்கு இந்த அலை பாதிப்பாவே. அதன் அர்த்தம், அதன் அடையாளம் தான். இயேசு வந்ததும் பேதுருவோ அந்திரேயாவோ எந்த சீஷர்களும் ஆண்டவரே அலை அமைதியாக்குங்கன்னு கேட்கல. இல்லைன்னா பார்த்த உடனே கேட்டிருக்கணுமே, ஆண்டவர் இந்த பிரச்சனையை ஸ்டாப் பண்ணுங்க ஆண்டவரே, இந்த அலையை அமைதியாக்குங்க ஆண்டவரே. ஆமா, இதுக்கு முன்பாக இயேசுவோடு கூட பிரயாணம் பண்ணும்போது ஆமென் அவங்க கேட்டதே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லை. அதன் அர்த்தம் என்ன? ஆண்டவர் எழும்பி ஏதாவது செய்யுங்க ஆண்டவர், இப்படிதான் கேட்கிறாங்க. ஆனா இங்க இயேசு நடந்து வந்து பார்த்த போது சீஷர்கள் ஒருவர் கூட கேட்கல, ஆண்டவரை கடலை அமைதியாக்குங்க. மாறா எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. ஆமே, எல்லாரும் எனக்கு பார்வை பதிய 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 எதை கண்டு கலங்கினார்களோ அதன் நடுவில் இப்பொழுது நம்பிக்கை உண்டாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நான் எதை பார்க்கிறேன், யாரை பார்க்கிறேன், எதின் மேல் என் பார்வை பதிந்திருக்கிறது? அடிக்கிற அலையே பார்த்துட்டு இருக்கிறேன் என்றால் என் வாயில புலம்புல வந்துட்டு இருக்கிற ஐயோன்ற புலம்புவேன். ஆனா அமைதியாக்குற கர்த்தரை பார்ப்பேன். ஆனா ஹல்லேலூயா, நான் சொல்லுவேன், நீர் இருக்க கவலை எனக்கு இல்லையே, நீரெல்லாம் பார்த்து கொள்வீரே. யெகோவாயிரே, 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 யெகோ.
அடித்த பெருங்காற்றின் சத்தத்தின் நடுவில் அவன் அவரை பார்க்க துவங்கின பிறகு அடிக்கிற காற்றுக்கு சத்தம் அவங்க காதுல கேட்கல, அவர் பேசுற சத்தம் தான் காதுல கேட்கல. ஆமா, ஆண்டவர் மைக் ஏதாவது கொண்டு போனாரா? இல்ல. அடிக்கிற காத்துல பேசி பார்த்துருக்கீங்களா? ஓர அந்த அலை சத்தத்துல கடல்ல போய் நீங்க சத்தமா பேசி பாருங்க. கொஞ்சம் தள்ளி இருந்து நீங்க யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா கேட்குமா? கேட்காது. ஆனா இப்போ பயப்படாதீர்கள் நான் தான் சொன்னதும் சீஷர்கள் காதுல அது கேட்குது. ஆண்டவர் என்ன ஆண்டவர் மைக் ஏதாவது கொண்டு போனீங்களா? இல்ல ஸ்பீக்கர் ஏதாவது கொண்டு போனீங்களா? இவ்வளவு சத்தத்தின் நடுவிலும் ஒரு பக்கம் காற்றின் சத்தம், இன்னொரு பக்கம் படகுல இவர்கள் அலறல் சத்தம், இதன் நடுவில் கர்த்தருடைய சத்தம் அவங்க காதுல கேக்குதுன்னா ஒரு வார்த்தையை தைரியமாய் சொல்றேன், உங்க பார்வை அவர் மேல் இருக்குமானால் எந்த பிரச்சனை நடுவிலும் அவர் சத்தம் உங்க காதுல கேட்க பண்ணி கொண்டிருப்பார். அவர் சத்தம் உங்கள் காதில் கேட்கும். ஆமென், ஹல்லேலூயா. பாதி ஆமென். அவர் சத்தமும் அவருடைய பார்வையும் இவர்கள் வாழ்க்கையில வந்த போது அதன் பிறகு அந்த அலை அவர்களுக்கு பாதிப்பாவே தெரியல. இன்னைக்கு சில பிரச்சனைகள் என் லைஃப்ல பாதிப்பா எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்குதுன்னா நான் இன்னும் அந்த பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். கோலியாத் வந்து நிற்கிறது இவர்களுக்கு பிரச்சனை பாதிப்பா இருக்குது. எனவே டெய்லி காலையில எழும்பி ரெடியாகி வந்து நிப்பாங்க. கோலியாத் வரும், வந்ததும் விலகி ஓடுவாங்க. ஏன்னா கோலியாத்தை பார்க்கிற பார்வை இவர்களுக்கு பாதிப்பா இருந்துச்சு. ஆனா தாவீதுக்கு அது பாதிப்பா தெரியல. கோலியாத் வந்து நின்னா என்ன, அவன் பேசுனா என்ன, அது தாவீதுக்கு ஒரு பாதிப்பை கொண்டு வரல. அதனாலதான் தாவீது தைரியத்தோட கால் எடுத்து முன்னாடி வைக்கிறான். என்ன தைரியத்துல முன்னாடி வைக்கிறான்னா, அவனுடைய பார்வை கோலியாத்தின் மேல் பதிக்கவில்லை, அவருடைய பார்வையை கர்த்தரின் மேல பதிச்சு வைக்கிறான். ஹல்லேலூயா, ஆமென். அடுத்த வருஷத்துல நம்பிக்கையோட கால் வைக்கணுமா? இந்த வருஷத்தின் இறுதி நாட்கள் ஒரு விசை கூட உங்கள் பார்வை அவர் மேல் பதித்து வையுங்கள். உங்கள் பார்வை அவர் மேல பதிங்க, அவர் வார்த்தையின் மேல பதிங்க. தைரியத்தோட காலடி எடுத்து வையுங்கள். புதிய ஆண்டில கர்த்தர் மகிமையானதை உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பார்வை பதிக்க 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 இந்த சீஷர்களிடத்தில் வெளிப்பட்ட மூன்று காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒன்று, ஆமென், பேதுரு இப்பொழுது இயேசுவை பார்த்ததும் அவன் கேட்கிற வார்த்தை மத்தேயு 14வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தை வாசியுங்கள்.
பேதுரு அவனை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான்.
நீரேயானால் 29வது வசனம்,
அதற்கு அவர் வா என்றார்.
வா என்றார்.
அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்.
ஜலத்தின் மேல் நடந்தான். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. பார்வையை பதிச்சதும் பேதுரு ஆண்டவரே நீரேயானால் இந்த கடல் ஒண்ணு அமைதியாக்கி தருவீங்களா அப்படி கேட்காம பேதுரு கேட்கிற, ஆண்டவரே நான் இதன் மேல நடக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆண்டவர் சொல்றா வா அப்படின்றார். பைபிள் சொல்லுகிறது 29 கடைசி, அவன் இயேசுவினிடத்தில் போக எதன் மேல நடக்கிறான்?
ஜலத்தின் மேல்,
எந்த ஜலம்?
தண்ணியில, அலையில.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கொந்தளிப்பு, அலை, ஜலம், தண்ணி எல்லாம் ஒண்ணுதான். ரைட். எந்த ஜலத்தின் மேல எதை பார்த்து பயந்தானோ அந்த ஜலத்தின் மேல இப்ப காலை தைரியமா வைக்கிறான். எதை பார்த்து பயந்தானோ அதன் மேல காலை வைக்கிறான். ஆம், பார்வை கிறிஸ்துவின் மேல் இருக்குமானால் நீ யோர்தான்ல கால் வச்சாலும் அது உனக்கு முன்பாய் நடுங்குமே தவிர யோர்தான் உன்னை விழுங்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என் பார்வை அவர் மேல் பதியுமானால் என்னால் எதிலும் நடக்க முடியும். ஆமென் சொல்லுங்க. என்